வணக்கம் மக்களே, நீங்கள் பார்க்குறது இம்ரான் சார் குக்கிங் சேனல். நான் உங்கள் இம்ரான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சூப்பரான mutton biryani செய்ய போகிறோம். ஒரு half K G mutton, half K G rice வச்சு ஒரு ரெண்டு பேர் திருப்தியாக சாப்பிட்ற மாதிரி சூப்பராக ஈஸியாக நம்ம ஸ்டைலில் mutton biryani செய்ய போகிறோம். அதுவும் chennai style mutton biryani. வாங்க ஈஸியாக சூப்பராக நம்ம ஸ்டைலில் சமைக்க ஆரம்பிக்கலாம்.
இது கூட பட்டை வகைகள் அஞ்சு ஏலக்காய், அஞ்சு லவங்கம், ரெண்டு சின்ன சின்ன ஸ்டாரு, ஒரு பெரிய ஏலக்காய், சின்ன சின்ன பிரிஞ்சலை மூணு, ரெண்டு மீடியம் சைஸில் பட்டை சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கலாம். இந்த கருக விட்டோம்னா பிரியாணியோட கலர் சேஞ்ச் ஆகிடும். நமக்கு பொன்னிறமாக தான் தேவை, சரிங்களா? இந்த வெங்காயத்தை கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துருக்கேன், அப்படியே சேர்த்துக்கலாம். ஏன்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். மக்களே, வெங்காயம் நல்லா பொன்னிறமாயிடுச்சு பாருங்க. இந்த அளவு நல்லா கோல்டன் கலர் ஆகணும். அப்போதான் நல்லா பிரியாணி ஃப்ளேவராக இருக்கும், நல்லா கலரும் சூப்பராக இருக்கும், சரிங்களா? இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது பத்து கிராம் வரும். இது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பை குறைச்சிக்கோங்க. நம்ம ஒரு கிலோவுக்கு அஞ்சு விரல் அடங்குற மாதிரி கொத்தமல்லி, அஞ்சு மல்லி அஞ்சு விரல் அடங்குற மாதிரி புதினா சேர்த்து போடுவோம். அரை கிலோவுக்கு ரெண்டையும் சேர்த்து அஞ்சு விரல் அடங்குற மாதிரி போடணும், சரிங்களா? மக்களே, கொத்தமல்லி புதினா சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் முப்பது கிராம் பூண்டு, எழுபது கிராம் இஞ்சி, சரிங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போது இரநூறு கிராம் தக்காளி, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி கூடவே நூறு கிராம் தயிர் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு இப்போ இது கூடவே நம்ம வேக வச்ச மட்டனை அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேக வைக்கல, அறுபது பர்சன்ட் தான் வேக வச்சிருக்கேன். இன்னொரு முப்பது பர்சன்ட் இதில் வேக வச்சுக்கலாம். அந்த இப்போ நான் சேர்த்த தண்ணி வந்து அந்த மட்டன் வேகிறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ நீங்கள் எதுவும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், சரிங்களா? மட்டனில் இருக்கிற தண்ணி மட்டன் மீதி வேக வைக்கிறதுக்கு சரியாக போயிடும். நீங்கள் ரைஸுக்கான அளவான தண்ணி மட்டும் எடுத்து வச்சுங்க, சரிங்களா? இப்போ இந்த தண்ணியிலேயே ஒரு பத்து நிமிஷம் அந்த மட்டன் வேகட்டும்.
மக்களே, நம்ம கறியை பாருங்க, நல்லா ஒரு எண்பது பர்சன்ட் சூப்பராக நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நல்லா ஃப்ளேவர் வேற லெவலில் இருக்கு. இப்போ நம்ம தண்ணியை சேர்த்து பாயில் வந்ததும் ரைஸ் சேர்த்துடலாம். சரிங்களா? இப்போ நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் எப்பவும் சொல்கிற அளவு தான், ஒன்றுக்கு ஒன்றே கால். நான் தண்ணி சூடு பண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நமக்கு டைம் இல்லை, சீக்கிரமாக சமைச்சு சாப்பிட்ணும். ஆல்ரெடி டைம் லேட் ஆகிடுச்சு. அதனால் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பாயில் வந்ததும் உப்பு புளிப்பு காரம் டேஸ்ட் பண்ணிவிட்டு ரைஸ் சேர்த்துடலாம். சரிங்களா மக்களே? நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ உப்பு புளிப்பு காரம் டேஸ்ட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் போட்டாலும் கரெக்டாக இருக்காங்க. புளிப்பு காரம் ஓகே, உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம். ஒரு கிலோவுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். நான் வந்து ஒன்று தான் சேர்த்தேன். அதுவும் நம்ம அரை கிலோ தான் செய்கிறோம். அரை கிலோவுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். ஆல்ரெடி ஒன்று சேர்த்தாச்சு. இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போ தான் ரைஸ் போட்டாக்கா நம்ம கரெக்டாக இருக்கும் லெவல். சரிங்களா? இப்போ ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரைஸ் சேர்த்துடலாம். ரைஸை சேர்த்தாச்சு. இது பொறுமையாக லெவல் பண்ணி விட்டுருவோம். கரெக்டாக இருப்பாருங்க தண்ணியோட அளவு. இந்த மாதிரி ரைஸு மூணு அளவு தான் தண்ணி இருக்கணும். அப்படி இருந்தால் கரெக்டாக நமக்கு ரைஸ் அப்படியே உதிரி உதிரியாக நல்லா நீள நீளமாக நமக்கு பாயில் பாயில் ரெடி ஆகி சூப்பராக வரும். நீங்கள் மேக்ஸிமம் பிரியாணி செய்கிறது விறகடுப்பில் செய்யுங்க, அதான் நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பிரியாணி உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஒரு கல்யாண ஸ்டைல் பிரியாணி வேணும்னா விறகடுப்பில் செய்யுங்க, அதுதான் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா பபுள்ஸ் வரட்டும், நம்ம தம் விட்டுடலாம். மக்களே, நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தம் விட்டுடலாம். இருபது நிமிஷம். சரிங்களா? நான் எப்பவும் செய்கிற மாதிரி தான் நியூஸ் பேப்பர் இதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு போயிடுவோம், அவ்வளோதான். வேறு எதுவும் நான் இதுக்கு மேலே வெயிட் கீட் எதுவும் வைக்க மாட்டேன். நியூஸ் பேப்பரும் சரி. இருபது நிமிஷம் வரும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் மெத்தடு. சரிங்களா? இது நீங்கள் வேற கடுப்பில் செஞ்சால் தான் உங்களுக்கு நல்ல ஒரு அந்த மேரேஜ் ஸ்டைல் பிரியாணி உங்களுக்கு கிடைக்கும். ஓகே,
கரெக்டாக இருபது நிமிஷம்.
ஆச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுவோம். பிஸ்மில்லா. அடா நம்ம பிரியாணியோடைய வாசனை வேற லெவலுங்க. நம்ம பிரியாணி பாருங்க, அப்படியே மல்லிகைப்பூ பூத்த மாதிரி பூத்துருக்கு பாருங்க. அடா அப்படியே மிக்ஸ் சைடு பண்ணி பார்ப்போமா? தண்ணி இருக்கா? இல்லை. ரைஸை பாருங்க, அப்படியே எவ்வளோ நீள நீளமா இருக்குங்க, தரமா இருக்குல்ல. இது mutton biryani ஒரு புடி மக்களே. வீடியோவை முழுசா பார்த்து நீங்களும் இது மாதிரி சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க. சரிங்களா? இப்போ நான் சாப்பிட போகிறேன், வாங்க சாப்பிடலாம்.